அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை மாவட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செயலாளர் மாண்புமிகு சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் PR Senthilnathan அவர்களை வணங்கி, வருகிற சட்டமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் மாபெரும் சட்டமன்ற தேர்தல் வெற்றியை பெற்று இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சியை மீண்டும் மலரச் செய்கிற இந்த வேளையில் சட்டமன்ற நிகழ்வுகளில் தினசரி பார்க்கிற பொழுது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நாடகங்கள் அரங்கேற்றப்படுகிற ஒரு மேடையாக சட்டமன்ற பேரவை நடந்து கொண்டிருக்கிறது. ஆளுங்கட்சி எம்எல்ஏக்கள், ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர்கள் பேசினால் மட்டும்தான் அவை வீடியோவிலே பதிவு செய்யப்பட்டு மக்களுக்கு காட்டப்படுகிறது. எதிர்க்கட்சியின் சார்பாக சிறந்த தலைவராக இருந்து இன்றைக்கு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய இறப்பிற்கு பிறகு அம்மா அவர்கள் சட்டமன்ற பேரவையிலே சொல்லி சென்றார்களே, எனக்கு பின்னும் இந்த இயக்கம் பல நூறு ஆண்டுகள் தமிழகத்திலே இருக்கும், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக என்ற மாபெரும் இயக்கத்தை யாரும் அசைத்து பார்க்க முடியாது என்று, அந்த வகையில் அம்மாவிற்கு நிகரான ஒரு சக்தி படைத்த தலைவராக எத்தனை நெருக்கடிகள் வந்த பொழுதும் கடந்த 8 ஆண்டு காலமாக இந்த இயக்கத்தை கட்டி காத்து கொண்டிருக்கக்கூடிய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தன்னுடைய கருத்தை மக்களுக்காக பதிவு செய்கிற பொழுது சட்டமன்றத்திலே அந்த காட்சிகள் இங்கே செய்திகளாக வெளியில் வரவில்லை. அந்த நேரங்களிலே நேரலை காட்சிகளை தடுத்து விடுகிறார்கள். டெக்னிக்கல் ப்ராப்ளம் என்று சொல்லி அதை ஆஃப் செய்து விடுகிறார்கள். இதை பற்றி கேட்டாலும் இங்கே மறுப்பு இல்லை, பதிலும் கிடையாது. ஆக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி மலர வேண்டும். திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி தமிழகத்தை விட்டு ஒழிய வேண்டும். ஏனென்றால் திராவிட முன்னேற்றக் கழகம் மிச்ச சொச்சத்தையும் கொள்ளையடிக்கிற வரலாறு கொண்டதுதான் திராவிட முன்னேற்றக் கழகம். ஆனால் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய எச்ச வரலாறு எழுதப்படும். அதற்கு புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் முன்னிற்பார்கள். அகில இந்திய அளவிலே கட்சியினுடைய தலைவராக அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற பெயரில் உருவாக்கப்பட்ட அந்த இயக்கம் மக்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற இயக்கம். என்றைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பித்தாரோ அன்று காலம் துவங்கி இன்று வரையில் இந்த இயக்கம் கட்டி காத்து கொண்டிருக்கக்கூடிய புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு பட்டி தொட்டியெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எதிரான சிந்தனையை திமுக எவ்வளவு எடுத்து சொன்னாலும் மக்கள் மத்தியில் அது அழிக்கப்பட்டு ஒழிக்கப்பட்டு திமுகவுடைய எச்ச வரலாறை எழுதுகிற தலைவராக புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் நிச்சயம் இருப்பார்கள். இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அமைச்சர்கள் கொள்ளையடிக்கின்ற பணத்தை மத்திய சர்க்கார் அமலாக்கத்துறையின் மூலமாக ஆய்ந்து கொண்டிருக்கிறார்கள். வீடுகளிலே ரெய்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பினாமி சொத்துகள் 1000 கோடி, பல்லாயிரம் கோடி, பல லட்சம் கோடி. இன்றைக்கு தமிழகத்திலே உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்படவில்லை, கூட்டுறவு சங்க தேர்தல்கள் நடத்தப்படவில்லை. ஏனென்றால் இந்த அமைப்புகளை கொண்டு கொள்ளையடித்து சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது அப்பாவி ஏழை சாமானிய மக்களிடம் 500 1000 கொடுத்து விலைக்கு வாங்கிவிடலாம் சட்டமன்றத்தை என்று நினைக்கிறார்கள். ஆகவேதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக 2026ல் மிகப்பெரிய ஒரு கூட்டணியை அமைத்து, என்றைக்கெல்லாம் அஇஅதிமுக ஆட்சி இருந்திருக்கிறதோ அன்றைக்கெல்லாம் மக்கள் மத்தியிலே ஏழை எளிய சாமானிய மக்களுக்கான திட்டங்களை கொண்டு சேர்த்த இயக்கமாக இன்றைக்கு சட்டமன்றத்திலே கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார் புரட்சி தமிழர் எடப்பாடியார். தைரியமாக கருப்பு பேட்ச் அணித்து கருப்பு சட்டை அணிந்து இந்த 1000 கோடி டாஸ்மார்க் ஊழலுக்கு எதிராக ஏன் நீங்கள் அமலாக்கத்துறை வழக்கு தாக்கல் செய்கிற பொழுது தமிழக அரசு ஏன் முந்திக் கொண்டு தாக்கல் செய்கிறது? ஏன் வேறு மாநிலத்துக்கு மாற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கையை தடுக்க நினைக்கிறார்கள்? உண்மையிலே மடியில் கனம் இருந்தால் ஏன் இவர்கள் இல்லை என்ற மடியில் கனமில்லை என்றால் ஏன் பயப்பட வேண்டும்? ஆக இப்படியெல்லாம் கேள்விகள் கேட்கிற பொழுது அந்த கேள்விகள் எல்லாம் இன்றைக்கு மறுத்தளிக்கப்படுகிறது. ஆகவே தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு மோசடி ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. டெல்லியிலே சென்று இரவு நேரங்களிலே அவர்கள் போய் அங்கே அடிமையாக பிரதமரிடம் விழுந்து வருவது தெரியாதா? யார் யார்? அரசர், சிற்றரசர், ஃபஸ்ட்டு பேரரசர், அப்புறம் இளவரசி ராணி, அப்புறம் சிற்றரசர், அப்புறம் இளவரசி, இங்கே இன்றைக்கு குறுநில மன்னர்கள், அவங்களுக்கு கீழே ஒற்றர்கள், தூதுவர்கள் என்று அனைவரும் பல ஆயிரம் கோடி ரூபாயை கொள்ளையடித்து வைத்திருக்கிற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி 2026ல் தூக்கி எறியப்படும். அதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய அளவிலான கூட்டணியை ஏற்பாடு செய்து 2026ல் இந்த களத்திலே, தேர்தல் களத்திலே வெற்றி பெற்று மிச்ச சொச்சத்தையும் கொள்ளையடித்த திமுக வரலாறு நிச்சயம் 2026ல் எழுதப்படும் திமுகவின் எச்ச வரலாறு. நன்றி, வணக்கம்.